எத்தனை வகையான ரசம் எவ்வளோ ருசியாக இருந்தாலும் என் அம்மா செய்கிற ரசம் தான் என்னோட ஆல் டைம் ஃபேவரட். முதல் நாள் ரசம் ரெசிபி பார்க்கலாம். இது செய்ய ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணது, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 6 பல் பூண்டு, இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, 4லேருந்து 5 ஸ்பூன் திக்கான புளி தண்ணி, 3/4 கப் தண்ணி சேர்த்து கலந்து வச்சிடுங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் அரைச்ச ரசம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். மேலே லைட்டாக கொதி தெரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் அவ்வளோ சுவையாக இருக்கும். சளியே இல்லாமல் வறட்டு இருமல் அதிகமாக இருக்கா? அப்போ இந்த மாதிரி ரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இரண்டாம் நாள் ரசம் ரெசிபி பார்க்கலாம். இது செய்ய ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு காய்ந்த மிளகாய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக பொரிஞ்சு கலர் மாறுற வரையும் வறுத்துக்கோங்க. அது ஒரு இடிக்கலுக்கு மாற்றி நல்லா கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் நம்ம பொடிச்சு வச்ச பொடி, சின்ன சைஸ் புளி அரை கப் தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, 2 கப் தண்ணி 500 ml, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து வச்சுடுங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. கரைச்சி வச்ச ரசம் இதோட சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைக்கணும். லைட்டாக மேலே கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தக்காளி பருப்பு இது இல்லாமல் ரசம் வைக்கிறோம், ஆனால் சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக எலுமிச்சை பழத்தில் இருக்குது. ஆனால் நம்ம சளி பிடிக்குமோன்னு உணவுல அடிக்கடி சேர்த்துக்க மாட்டோம். இந்த மாதிரி இஞ்சி எலுமிச்சை ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மூன்றாம் நாள் ரசம் ரெசிபி பார்க்கலாம். இது செய்ய மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 1 இன்ச் இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொர கொரப்பான ரசப்பொடி அரைச்சிக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், சிட்டிகை பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் 10 பீஸ் தக்காளி, 4 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகா, 5 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அரைச்ச ரசம் பொடி ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து லேசாக கலந்துக்கோங்க. 2.5 கப் தண்ணி 500 ml, 1/4 spoon மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க வைங்க லோ ஃப்ளேமில். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சப்பழ சாறு, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிடுங்க, இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். வெற்றிலை இதில் எவ்வளவோ நல்ல விஷயம் இருக்குது. இதில் ரசம் வச்சு நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். நான்காம் நாள் ரசம் ரெசிபி. இது செய்ய 2 வெற்றிலை நல்லா கழுவி தண்டு அடி முனையெல்லாம் கிள்ளிடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 6 பல் பூண்டு, தண்ணி இல்லாமல் கொர கொரப்பான ரசப்பொடி அரைச்சிக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 2 சிட்டிக்கை பெருங்காயம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, சின்ன சைஸ் புளி அரை கப் தண்ணியில் நல்லா ஊறினதை பிழிஞ்சி வடிகட்டிக்கோங்க.
அரைச்ச ரசப்பொடி சேர்த்து 2.5 கப் தண்ணியும் அதோட சேர்த்து நல்லா கலந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். மேலே கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விடுங்க. வெற்றிலை ரசம் ரெடி ஆகிடும். வாரம் ஒரு முறை சாப்பிட்டா வெற்றிலையால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் நிறைய இருக்குங்க. பயன்படுத்தி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்பவும் ரசத்துல 2 பல் இல்லை 3 பல் பூண்டு சேர்ப்போம். ஆனா பூண்டு கொஞ்சம் அதிகமா சேர்த்து செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஐந்தாம் நாள் ரசம் ரெசிபி. இது செய்ய மிக்சி ஜார்ல அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 5 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய், கொர கொரப்பான ரசப்பொடி அரைச்சிக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாத்திடுங்க. அதை சின்ன லெமன் சைஸ் புளி அரை கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சு பிழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. அதோட 2.5 கப் தண்ணி 500 ml, 1/4 spoon மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து வச்சிடுங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. நம்ம அரைச்ச ரசம் சேர்த்து கலந்து நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி பவுலுக்கு மாற்றிடுங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய், 10 பல் பூண்டு தோல் உரிச்சு தட்டி சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து தாளிப்பை ரசத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி விடுங்க. பூண்டு பொரிஞ்ச வாசனை இருக்கே, பூண்டே பிடிக்காதவங்க கூட இந்த ரசம் சாப்பிடுவாங்க. நானும் அப்படிதான். நீங்க எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சளி பிரச்சனை, ஜீரணம் சரியா ஆகாம இருந்தா இஞ்சி வச்சு ரசம் செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னைக்கு ஆறாம் நாள் ரசம் ரெசிபி. இது செய்ய அரை இன்ச் இஞ்சி, 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா தட்டி வச்சிருங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், சிட்டிகை பெருங்காயம் சேர்த்து பொரிஞ்சதும் தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி மேஷ் ஆகிற வரையும் வதக்கிக்கோங்க. 2 சிட்டிகை மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து மசாலாவை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. சின்ன சைஸ் புளி ஒரு கப் தண்ணியில் ஊற வச்சதை பிழிஞ்சு வடிகட்டிக்கோங்க. அதோட 1.5 கப் தண்ணி 300 ml சேர்த்து கொதிக்க வைங்க மீடியம் ஃப்ளேமில். நல்லா கொதி வந்ததும் 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம இஞ்சி ரசம் ரெடி ஆயிடும். சூடாக சாப்பிடுங்க, கண்டிப்பாக சுவையாக இருக்கும். இதுவரை பார்த்த ரசம் ரெசிபியை விட பருப்பு தக்காளி ரசம் ஹெல்த்தோடு சேர்ந்து சுவைக்காக சாப்பிட்றவங்க நிறைய பேர். ஏழாம் நாள் ரசம் ரெசிபி. இது செய்ய குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து கழுவிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கப் தண்ணி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பீஸ் பெருங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 6 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. ஒரு பெரிய பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து தட்டி எடுத்து வச்சிருங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், 2 சிட்டிகை பெருங்காயம். நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்ச மிளகு சீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுருங்க. வேக வச்ச பருப்பு 2 கப் தண்ணி சேர்த்து 5 நிமிஷம் கொதிச்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான ரசம் ரெடி ஆகிடும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை வகையான ரசம் வேணாலும் வைக்கலாம். இந்த ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சால் போதும். எல்லா ரசத்துக்கும் முக்கியமான பொருள் பூண்டு, மிளகு, சீரகம்.
எந்த வகையான ரசம் செய்ய போகிறோமோ அதுக்கேற்ப கூட்டியும் குறைச்சியும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி புளி, தக்காளி புளிப்புக்கேற்ப எதை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ இன்னொன்று கம்மி பண்ணிக்கணும். இந்த சின்ன விஷயம் தெரிஞ்சால் போதும், நீங்களும் நிறைய வகையான ரசம் செய்யலாம். புதுசாக ஒரு ரசம் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற என்ன ரெசிபி சீரீஸ்லாம் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.